இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:1. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அநேகருடைய சிந்தனைகள் எல்லாம் வசதியாக இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதாக, பெரிய வேலையில் இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பெரிதாக வீடு இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், செழிப்பாக இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உலக காரியங்களை கொண்டாடினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ன இப்படி எல்லோரும் நினைப்பதுண்டு. ஆனால் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்களாம். அப்படியென்றால் நீங்களும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் அல்லவா? ஒரு ஏழை சகோதரர் மளிகை கடை ஒன்றை நடத்தி வந்தார். தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர். அவருடைய வீட்டிற்கு எதிரில் குடியிருந்தவரோ செல்வந்தனாய் இருப்பவர். பெரிதான வீடு, பிள்ளைகளின் போக்குவரத்துக்கு வேண்டிய செலவுகள், ஒவ்வொரு வார இறுதியிலும் உலகத்தரமான காரியங்களுக்கு நேரம் செலவழிப்பது என வசதியாக இருந்தார். இந்த மளிகை கடைக்காரரோ தன்னுடைய மனைவியிடம், எதிரில் வசிப்பவர்கள் உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்களால் எல்லாம் காண முடிகிறது என்று சொன்னார். அதற்கு இவரின் மனைவியோ, நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். இந்த வசனத்தை எடுத்துச் சொல்லி, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமே, அப்பொழுது நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றாள். எனக்கன்பானவர்களே, இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த அழியப்போற உலகத்தில் எல்லாமும் இருந்தால்தான் ஆசீர்வாதம் என்று அர்த்தமில்லை. ஒன்றும் இல்லாவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களே உண்மையாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த உலக ஆஸ்திகள், உலக காரியங்கள், பெருமைகள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது ஏராளமான ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். இதுவே நிரந்தரமான ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். ஒரு ஆசீர்வாதமுமில்லாமல் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் இருப்பீர்களானால் நிரந்தர ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆனால் எல்லா ஆசீர்வாதமும் இருந்தும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கவில்லை என்றால் அந்த ஆசீர்வாதம் தற்காலிகமான ஆசீர்வாதமாய் இருக்கும்.
எந்த சூழ்நிலையிலும், எந்தவொரு கடினமான பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்களானால், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்! கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக!